ஆமா என்னம்மா சோகமா இருக்க?
தங்கச்சிக்கு இன்னொரு ஆசை இருக்குண்ணா.
உன் ஆசைக்கு மறுப்பு என்பதே கிடையாது ஆமா உன்னுடைய மனதில் ஏற்பட்ட ஆசை என்ன ஆசை?
அண்ணா அண்ணதான் அண்ணா இந்த நந்தவனை நம்ம இருவரும் பார்த்து விட்டோம் அது ஒரு நந்தவனை தனி இருக்கு பத்தியா?
ஆமா. தனிமையில் தெரிகிறது.
அந்த நந்தவனை நான் தனியே போய் பார்க்கணும்னு எனக்கு ஆசைண்ணா.
அப்படியா? தனிமையில் சென்று அப்படியா?
ஆமாண்ணா.
இப்போதே தனிமையில் சென்று மலரினை பறித்து ஆழமாக தொடுத்து உன்னுடைய கூந்தலே சுடிக்கொள்ள வேண்டும் இதுதான் ஆசை அதற்கு மறுப்பு என்பது கிடையாது எங்கு சென்றாலும் இந்த வார்த்தையை பெருத்த ஒரு ஆலமரம் உனக்கு முன்னதாக நான் வந்தாலும் காத்திருக்கிறேன் எனக்கு முன்னதாக நீ வந்தாலும் காத்திரு நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து அரண்மனை புறப்பட வேண்டும் புறப்படு.
ஆமாண்ணா. ஆமா. பெரிய ஆலமரம். ஆ. சரி அண்ணா விரைவில் வந்துடுறேன்.
ஆயிரம் கைகள் அணைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில் ஆணைகளிட்டே யார் தடுத்தாலும் அலைக்கடல் ஓய்வதில்லை.
மறைவதில்லை
பாடி வா பாடி வா பாடி வா
ஆடி வாடி பாடி வா
பாட பிறந்தவள பாடி வா புகழ் தேட பிறந்தவள தேடி வா
பாடி வா பாடி பாடி வா
வா பல நாளும் இயல் தமிழ் பாடி வா பல கோடி கவி பாடி நீ ஓடி வா
பல நாளும் எல் இசை தமிழ் பாடி வா
பல நாளும் இயல் இசை
தமிழ் பாடி வா
பல கோடி கவி பாடி நீ ஓடி வா பண்பான தமிழ் தாயின் முகம் காணவா
பண்பான தமிழ் தாய் முகம் காணவா
மண்மான தமிழ் தாயின் முகம் காணவா படித்தேடி தமிழகத்தின் கதை சொல்லவா
வா பாடி வா பாடி வா பாடி வா
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா காவியத்தில் நூல்களை படித்தமல்லவா
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா
கண்டெடுத்த காஞ்சி நகர் அண்ணன் அல்லவா காவியத்தில் நூல்களை படித்தமல்லவா தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா
தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா
தாயகத்தின் தலைமகனாம் அவர் அல்லவா தமிழ்நாட்டின் தங்கம் என்று
வா. பாடி வா பாடி வா பாடி வா.
தன்னால் தன்னலம் அறிந்து தமிழுக்கு தலைவணங்கி தலைவனாக குடிமன மக்களுக்கு மன்னனாகி குறை கூறாமல் குடிமகன் குறைத்திற்கே கொற்றவன் வந்தான் என்று. அதே போன்று இந்த விஜயபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து ஸ்ரீதர் என்ற பெயரால் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறேன். எனக்கு ஒரு தங்கியிருக்கிறார், பேரு ஸ்ரீதேவி. நான் சென்று தங்கச்சி பார்க்க வேண்டுமே தங்கச்சி.
பூஜைக்கு வந்த மலரீவா பூமிக்கு வந்த சிவமேவா பெண் என்று எண்ணி பிரிக்காமல் வந்த பொன் அன்னமே
லா, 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 லா. லா, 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 லா. லா, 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 லா. லா, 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 லா.
மனம் கொள்ள வந்த தலைவாவா மனம் கொள்ள வந்த இறைவாவா
ஓ
கையோடு பேசி தோடோடு கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொண் அருகில் வா.
ஆ ஆ
கோடை காலத்து நிலவே நிலவே கொஞ்சம் கொண்
அருகில் வா.
ஆடை கட்டி ரதமே ரதமே அழகே அழ நான் வரவா அருகில் வந்ததோ குறுகில் நின்றதோ உறவு கண்ட முதலிரவு இருவர் காணவோ ஒருவராக இரவில் வந்ததே வெண்ணிலவு
பூஜைக்கு வந்த மலரேவா மலர் கொண்டு வந்த இறைவாவா.
செக்க சிவந்த இறையோ இறையோ பவளம் பவ செம்பவளம்
ஓ ஓம்
செக்க சிவந்த இறையோ இறையோ பவளம் பவளம் தேனில் ஊறுகிற மொழிகள் மொழிகள் மலரும் மலர் பூ மலரும் எண்ணி வந்ததா கண்ணில் நின்றதா செண்பகன் உந்தன் அன்பு இந்த பூமியில் அன்பு என்ற காதலர் காவி
செம்பவளம் பூஜைக்கு வந்த மலரேவா, விளக்கொண்டு வந்த இறைவாவா பின் நின்று என்னை பாராமல் கண்ணூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய்தனை மகம் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கட்ட நெஞ்சகன் தலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பதே மறந்தாலும், நான் ஜெபத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சி வாழ்த்து நான் மறவேன். ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காத்த பரபொருளே, படை அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த விஜயபுரி நாட்டில் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்து சிவனுடைய அருளால் பிறந்ததினால் ஸ்ரீதேவி என்று பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து அப்படி இருந்த பொழுதும் பிறந்த நாள் முதலாக காட்டு மாறி அம்மன் அழைத்து அம்மனுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்று வாழ்ந்து வருகிறேன். இன்றோ வெள்ளிக்கிழமை அம்மனுடைய ஆலயம் செல்ல வேண்டும், அம்மனை வணங்க வேண்டும். அம்மனுடைய அனுகிரகம் இங்க இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் இப்பொழுது அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா வாங்க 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 அண்ணா.
தங்கச்சி வந்துட்டுமா ஆனந்தம் விளையாடும் வீடு என் அருமை தங்கா என்னை பாரு ஆனந்தம் விளையாடும் வீடு
என்னை பாரு ஆனந்தம் விளையாடும் வீடு
ஆனந்தம் விளையாடும் வீடு அருமை தங்கா என்னை பாரு
ஆனந்தம் விளையாடும் வீடு
நான் கண்ட கனவு நலமாக இருந்தா.
நான் கண்ட கனவு நலமாக இருந்தாள்.
நான் கண்ட கனவு
நலமாக இருந்தாள்
நினைத்தாலே போதும் நீ எந்த தங்கையே ஆமாமா ஆ.
நினைத்தால் போல் நீ எந்த தங்கையே?
அடடடடடட.
குடிக்க தண்ணி கிடைக்குமா? குடிக்க தண்ணி குடிக்க தண்ணி கிடைக்குமாடா உள்ள உள்ள போயாண்டா
நினைத்தாலே போதும்
நீ எந்த தங்கையே?
உனக்காக நானே உயிர் வாழ்வேனே இருவரும் ஒன்றாக வாழ்வோம்.
ஆனந்தம் விளையாடும் வீடு அருமை தங்கா என்னை பாரு. ஆனந்தம் விளையாடும் வீடு.
அருமை அருமை அருமை.
அண்ணா
வாழ்கம்மா, வாழ்க வாழ்க.
அண்ணா வேலை தேடி தேடி வேலை கிடைத்து விட்டது அண்ணா.
தங்கச்சி, என்னம்மா சொல்ல போகிறேன்?
என்னண்ணா?
எங்கு சென்று வேலை கட்டாலும் வேலை கிடைக்கவில்லை அம்மா.
எப்படிதான் பிழைப்பது என்று தெரியவில்லையே ஆமாண்ணா.
ஏனென்றால் லஞ்சம் பறித்து விட்டது. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த நாம் இருவரும் பணத்திற்கு எங்கம்மா போவது?
ம். என்னண்ணா செய்வதென்றே தெரியவில்லையே.
என்றாவது ஒரு நாள் எனக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும்.
அப்படியா அது போதண்ணா எனக்கு.
அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குமா? இருந்தாலும் அதெல்லாம் விடுமா ஒரு முக்கியமான செய்தி.
ம் சொல்லுங்க அண்ணா ஆமா.
நம்முடைய தாய் தந்தை இருந்த பிறகு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக ஒரே ஒரு தங்கை என்று சிறப்போடு வளர்த்து விட்டேன்.
குறை என்பது இல்லை அண்ணா.
நீயோ வளர்ந்து விட்டாய்.
ஆமா.
பருவத்தை அடைந்து விட்டாய்.
ம்
உனக்கு விரைவில் திருமணம் செய்யணுமா?
அண்ணா.
உண்மைதாமா?
எனக்கு திருமணமா?
ஆ, ஏன்?
இத பாருங்க அண்ணா. திருமணம் என்பதெல்லாம் வேண்டாம். நான் காலம் எல்லாம் உங்க கூடவே இருக்கிறேன் அண்ணா.
ஆமா என் கூடவே இருந்துட்டா
கூடவே நான் இருக்கணும் கூடவே நான் குலசாமி போல நானும் தான் தாங்கணும் என் வாழ்க்கைய உனக்காக நானும் பிறந்தேனே.
ஏய், என்னடா இது? என்னடா என்னடா கபடி ஆடுற டேய்? அப்படியே ஆடுற கபடி சும்மா நின்னு காலை வச்சுக்கடா பாரு கபடி ஆடுறானே
போதும் எனக்கு. அண்ணா இத பாருங்க அண்ணா எனக்கு திருமணமா திருமணம் என்பதெல்லாம் வேண்டாம் அண்ணா வேண்டாம் அண்ணா நான் யார் அண்ணா உன்னுடைய தங்கை அல்லவா டே, டே, டே,
ஏமா என்னம்மா ஆமாம்மா ஏன் ஏன் எதுக்கு ஆமா
ஏய், ஏய், போர்சா.
டே, டே.
அரவா என்ன போற?
முதல்ல ஓடி விடு.
டேய் டேய் யாராமா
ராஜா டேய், டேய். அரவா
கல்லெடுத்து அடிச்சுன்னு
டேய்
என்ன என்ன விஷயம் என்ன கோபுற
என்னண்ணா ஆடுதர நின்னுக்கிறான் நான் வந்து கூட ஆடுறேன் நான் கட்டடி மாதிரி வச்சுக்கிறான்
ஏன் ஜாட்டில அடி வாங்க மாட்டீங்களா?
ஓ அடிக்கிறானா ஒரு அளவுக்கு இது அடிக்கிறதுக்கு.
ஆ.
எனக்கு என்னை கல்லால செஞ்சு
ஏன் நாங்களாம் கஷ்டப்படல?
என்ன கஷ்டப்படுற? உக்காந்து நீ கிக்கு புக்கு கிக்கு புக்கு அமுக்குறான் என்ன ஒருத்தர் டொக்கு புக்கு டொக்குன்னு வச்சுக்கிறாரு.
ஆ.
அது பக்கத்துல ஒருத்தர் ஜிங்சான் போட்டுக்கிறான்.
வாணா ராஜா.
வந்து வாங்கி பாரு, அந்த கஷ்டம் தெரியும்.
ஏமா நீ கஷ்டப்படுற?
ஏய்
கஷ்டமே படாத ராஜா.
நான் வர முடியாத ஆட்டத்துக்கு நீ யாருனாச்சும் கூப்பிட்டு
கம்பளை வாங்கி அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு ராஜா.
எவ்வளோ?
அஞ்சு லட்ச ரூபா.
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
அது?
பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
கொம்மால வச்சுன்னு தான் கொடுத்தோம்.
சரியா?
கொம்மால வச்சுருந்தான்.
சத்தியமா உண்மை தான், நான் பொய் சொல்ல மாட்டேன். எங்க அம்மாவை வச்சிருந்தா பணம் கொடுத்தா?
கொம்மால வச்சுருந்தான்.
ஓ, எங்க அம்மால வச்சு சீ, தலையெழுத்துறா பாவி. எங்க அம்மாவை பக்கத்துல வச்சிருந்தா பணம் கொடுத்தா?
ஆமா.
உனக்கு பணம் வேணுமா?
ம்.
போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு போடுங்க, என் மயிறு போடுங்க போ
இப்போ அது எங்க இதே மாதிரி செய்யணுமா நாங்க வாத்தியார் கேளு வாத்தியார் அவரை.
டேய் டேய் பூவாரதா பணம் கொடுத்தது இல்லாம அந்த வேலை நாங்க தான் செய்யணுமா?
என்ன பணம் வேணா போய் போடுங்க எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது
டேய் இங்க பாருடா இந்த நாடக துறையில் இருந்தா மட்டும்தான் பேர் போய் அத்தனை உனக்கு கிடைக்கும்.
ஆ
விநாயகர் நல்லூர் கிராமம் முதன் முதலாக வாய்ப்பு கொடுத்தாங்க.
இருக்கட்டும்
வரும்போதே அன்பான உபசரிப்புடா.
ஆமா.
அருமையான சாப்பாடு சாப்பாட்டை குறை சொல்ல முடியுமா ஆ?
முடியாது. ஆமா ஏ என் விருப்பா
அரை கிலோ வச்சுக்கிறேன் ஆட்டுக்கறி.
ஆட்டுக்காரின்னு சொன்னதான்
ஏன்னு சொன்னா தானே இன்னும் வை இன்னும் வை.
ஓ, என் வயிறு நான் துண்ணுவேன். ஆமா, என் வயிறு நான் துண்ணுவேன் உன்னால முடிஞ்சா உட்காந்து நீ துண்ணியா?
நாலு முட்டை வச்சுக்கினாடா டேய் நாலு முட்டை ஆ
நீ துண்ணு, எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. நான் உன்னை காசு நான் துண்டுறது?
யாரு?
என் வயிறு நான் துண்ணுவேன் உனக்கு ஓ அளவுக்குலாம் பார்த்து மண்வாரி அடிப்பேன்.
ஒரு அளவு இல்ல.
டேய், அருமையான சாப்பாடு சாப்பாடு ஏதாவது குறை சொல்ல முடியுமா?
முடியாதான் என்ன
ஆ, இத பாருடா இந்த நாடகத்துறை இருந்தாதான் பேரு புகழ் அத்தனை சாப்பாடு கூட சரி அறு சுவையா கிடைக்கும்.
ஆ.
இந்த தொழிலை விட்டுட்டா உனக்கு வேற என்னடா தொழில் தெரியும்
ஓ வேலையை பாருமா உன் வேலை நீ வேணா பாவாடை ஜாக்கெட்லாம் பண்ணி கூத்தாடி கிடக்கலாம்
ஆ.
அட போடா
எனக்கெல்லாம் அவசியம் கிடையாது. ஐயாவுக்கு ஏகப்பட்ட வேலை கற்றுக்கணும் ஆமா, என் குடும்பம் போய்க்கும்.
நான் கூத்தாட தானே என் குடும்பமே படைக்குது.
நான் செய்கிற தொழில் அந்த மாதிரி போ செய்து.
எப்படி படைக்கும்? ஏம்பா, என்னப்பா தொழிலு?
இந்த ஊர் தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போ
டேய் டேய் டேய்
அட போடா
ராஜா ராஜா
அட பாவி, டேய்.
அவர் பேரை கத்துறா
பூவரச ஆ?
என்ன என்ன
நல்ல இது சாராய கடை வச்சுக்கிறீங்களா?
ஆமா.
போலீஸ் பிடிச்சி போக மாட்டாங்களா?
குச்சி மாட்டான் உங்க உங்ககிட்ட அடி வாங்குறது கூட நான் ஜெயிலில் கழுத்துன்னு கிடப்பேன்.
வந்துக்கிறாங்களே காவல்துறை.
எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, போ.
ராஜா ராஜா பூவரச நீ ஒரு நல்ல வேலை தேடிக்கின.
என்ன? ஆமா ஆமா என்னத்துக்கு கா காலில் வர அமைக்குன்னு கையில் வர அமைக்குன்னு வாய் நோவு தட்டின்னு நான் என்ன சொல்றேன்னா இந்த தொழிலை விட்டுடு.
எனக்கு என்ன ஒரு நல்ல வேலை சொல்ல சொல்ல ராஜா ஆ வேற என்ன சொல்ற ஆ
நீ என் கூட வந்துரு. உனக்கு ஐயா கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்துல சாலா கடை போட்டு கொடுத்தேன்.
ஆ. சால்னா கடையா?
ஆமா.
உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு வந்து விற்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை.
ஆ.
டேய் டேய் யாரா அவன்?
பாரு எங்க தூங்கிட்டான் பாரு
சரியான வேலைடா கூட்டுக்காருக்கு
குனிஞ்ச தலை கூட நிமிரத்துல அவர் சிவனாடி யாரு அவரை பார்த்து ஏடா வார்த்தை
ஆ ஊரகானா நக்கதான் செய்வான் நான் சின்ன பையன்.
ஆ பெல்றா பண்றா
ஏய் அம்மா அம்மா யாரிமா யாரி அம்மா யாரி அம்மா
என்னடா வருஷம் வருஷம் வரானுங்க ஏ, நானே
யாரா
அட போய்ங்க
என்னத்துக்கு போறான்
பணம் கட்டாது ஏமாத்திட்டு போற கம்யூனிட்டி உன் பைய எடுத்து என் பையா தாண்டா என் பையன்
சொல்லிட்டு எல்லாம் கரியாகி
டேய் பைத்திரடா
ஆமா கரு புடவை கட்டும் மொத்த பேரும் உன் முன்னாடிடா. கம்யூனிட்டி பை திருட பை தூக்கின்னு வராங்க ஆ, பை திருட கம்பெனில இவன் தான் பொழுது.
பைத்திரடா பைத்திரடா
டேய் டேய் எங்க இருந்து தான் வந்தாலும் ஒரு என்னடா இது தலையெழுத்த பார்த்தேன் ஏம்பா ராஜா தூங்குறதுக்கா வர உனக்கு காலை கட்டுக்கிறத போட வேண்டியதானே
என்னம்மா உக்காந்து தூங்கிற பை தூக்கின்னு வந்துட்டாமா? சும்மா உட்காந்தா தூங்குதான் வர்றான் சும்மா கிட்ட அத்தியா போனா உக்காந்து தூங்குறான் அவனுக்கால என்ன தூங்குறதா சேர்த்துக்கிறாங்க.
தூங்குறதுக்கு தான் சேர்த்து
தூங்குறவெல்லாம் கேட்க மாட்டேன் என்ன வந்து கேட்கிற?
காலையில ஆனா ரவுண்ட் அடிக்கிறார் ஆப்பிள் பாரு எங்க இருக்குது?
ஏன் அவனை ஆடி சொல்லு
எல்லாருக்கும் போன் பண்றாரு எங்க இருக்குது ஆப்பிள் பாரு எங்க இருக்குதுன்னு
அதுவும் பாரு பொம்பளை பார்க்கு போக மாட்டாரு ஆம்பளை பார்க்கு தான் போறாரு.
ஆம்பளை பாருக்கு தான் போறாரு அவரு.
வண்டியில ஏறணும்னு தான். ஆமா ரெண்டு ஆம்பளை பாரு இருக்குது.
ஆ.
வா, ரெண்டு பேர் சேர்த்துக்கலாம் வா. வீட்டுல என்னடா பண்ணுவ?
காலையில தூத்துறது இங்க வந்து தூங்குறது.
ஆ, நீங்க ஆறுங்க அப்படி எங்கனா போய் நாங்க ஏமா பை
ஏய்
ஏய்
தூக்கி வரோம் பாப்பா ரொம்ப ஓவரெல்லாம் பேசக்கூடாது
எங்க வீட்டுல நாங்க ஆடுறோம். ஏய் என்ன பாப்பா
பாப்பாவா
என்ன பாப்பா?
என்ன குழந்தை?
யாரு?
என்ன ராஜா?
ஏய் ஓத்தா கருப்பாய் செல்லுடியே
ஐயோ அண்ணா
ஏய் யாரு கோத்தான்ற
ஏய் பொம்னாட்டி பேச விட்டு வேடிக்கை பாத்துக்கிற நீ என்னடா பேசுற?
என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி கோத்தான்ற ஏய் குத்தனை வச்சுக்க ஏய் யார யார ஏய் ஏய் பைத்தியடா ரெண்டு பேரும் பை திருடுங்க டேய்
ஏய் தம்பி நீ இல்ல நேரத்துல காம்பவுண்ட் ஏய் உங்க உம்ம- ஓத்தா சொறி விடுவேன் வேற யாருக்குன்னா வச்சுக்கடா அடிக்கிற அடி ஓத்தா டாப் கழுத்துக்கு நாங்க தம்பி யாரு?
ஏய் அண்ணா நான் போட்டு நான் போட்டு வந்துக்கிறேன்
போட்டி போடுறீங்க ஏய் போடா எங்க வீட்டா நாங்க இருக்கிறோம்.
என்னது ஏய் வேலை பாடுறா. என்னது?
நீ என்ன இங்க வந்த?
ஏய் என் மையத்துக்கு உங்க வீட்டுக்கு வரவே தானே நான் வந்தேன்.
அவனை கேள்றா இல்ல ஏய் பை வாங்கினல யாரு பண்ற அட செவடியா பையா ஏய்
அவனுக்கு கேடுறா எத்துக்கு வந்தான் அவனுக்கு கேடுறா அதான் உங்க அம்மா லவுடிங்க போல். பலால வச்சுடுவேன்
ஐயோ ஐயோ
யாரு பண்ற போடா ஏய் போடா போடா எவன் பையன் அவனை போய் கேள்றாடா என் தங்கச்சி போய் ஏய் போடா
நல்ல சித்தப்பண்டாட்டி புள்ள காட்டுல ஜவுரியா பையன்ற அப்ப யாரா ஜவுரியா? என் சித்தி உன் மண்டாட்டி ஜவுரியா? வரமுறை இல்லாத பேசிக்கிறேன் அவனை போய் அண்ணன்ற. சுத்த பாலிஸ் குடும்பம்.
ஏய் போடா வந்துட்டான் எவ்வளவு திமிரு என் தங்கச்சி என் கண்ணு முன்னாடி கோத்தாங்க ஏய்
அண்ணா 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 வாடா வாடா ஒரு விளையாட்டு காரி வேண்டாம்
என்னம்மா பின்ன ஆ?
அண்ணா
ஒரே ஒரு தங்கச்சி நான் சிறப்பா வளர்த்து வர கருப்பு கட்டுறோம்னு சொல்றேன் எவ்வளவு திமிரு அவனுக்கு ஏய்
ஆமா அண்ணா அண்ணா அவங்கெல்லாம் பொச்சிருப்பு போற மாதிரிங்கண்ணா ஆமா தங்கச்சி அழகா வளர்த்துட்டீங்களே அதனாலதான் போறாம தானே அவங்களுக்கு
ஆ. அதானே. ஆமா எத்தனை பேர் தெரியுமா போறான் போறான் ஆ நீ ஏமா இப்படி பிறந்த
ஆ, என்ன ஏன்னா நான் என்ன இறைவனுடைய செயல் அண்ணா என்னிடம் என்ன இருக்குது அண்ணா அண்ணா இத பாருங்க எனக்கு திருமணம் என்பதெல்லாம் வேண்டாம் இன்று வெள்ளிக்கிழமை நான் காட்டு மாரியம்மனுடைய ஆலயம் செல்ல வேண்டும் அம்மனை வணங்க வேண்டும் அம்மனுடைய அணங்கிருக்க அனைவரும் கிடைக்க வேண்டாம் அண்ணா.
சரிம்மா. ஆ ஏ ஆ ஓ சரி. கோயிலுக்கு போப் போறியா போயிட்டு சீக்கிரம் வந்துருமா ஜாக்கிரதை தனியா போகாத.
ஆமா அண்ணா ஆ வந்துடுங்க ஆகட்டும் ஆ.
ஏ C C John C C C John C C C John C C John C C C John C John C C C C John C John.
என்னப்பா பண்றீங்க
I am back sir
I am friend sir
ஃப்ரெஞ்சா
ஏய்
ஃப்ரெஞ்சாட்டா ஃப்ரெஞ்சாட்டு என்னத்தா
அட்ரா அடிச்சு கீழா டவுசுர
என்னச்சா நீ ஆம்பளை கிடையாது என்னச்சா நீ ஆம்பளை கிடையாது ஆம்பளை கிடையாது என்னச்சுன்னா
என்ன சுத்தமான ஆம்பளையே கிடையாது இவ்வளவு நேரம் இது தெரியாது போச்சேடா
போனாலும் வாங்கினேன்
கன்ஃபார்ம்டா கிடையாதுடா அவன் ஏன்டா ராவா சாப்பிடு கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிட்டானே ராவா சாப்பிட்டா பின்ன வயிறு தான் ஏறியா ஆ.
ஏய் என் வயிறு எரியுதுடா என் வயிறு எரியுது. என்னத்தா டேய் நானா குடிகார பையனா நானு ஏய் குடி குடிக்கூடாது குடி குடி கெடுக்கும்.
பின்ன வயிறு ஆ.
குடிப்பழக்க உடல்நலத்தை கிடைக்கும்.
ஆமா.
குடித்து விட்டு வெளி சென்றால்
ஆ
மனைவி சண்டையிடுவாள்.
சண்டையிட்டால் கோபத்தில் நீ அவளை
அடிப்பாய்.
இங்க வாங்கிக்க ஆமா ம்
அடித்தால் அம்மா வீட்டுக்கு போயிடுவா. அம்மா வீட்டுக்கு போயிட்டா தனிமையில இருப்பேன்.
சாப்பாடு வழி இருக்காது.
ஆமா.
மீண்டும் பணத்தை போய் குடிக்க சொல்லும்.
ஆ ஆ.
குடித்து விட்டு குடித்து விட்டு
ஆ
காவால கடக்கத்தை விட ஏன்டா குடிக்கிறீங்க? குடிக்காதடா யாரு?
எங்கேயோ காவாயில கண்டுக்கிறான்டா இவன். அனுபவம் பேசுறான்.
யாரு?
ஆஹா ஆ
யாரு ஆகையால் சொல்றேன்.
குடி குடியை கெடுக்கும் குடி பழக்கம் ஒரு நாள்.
ஓடி போட்டு அப்பால நீ என்ன சொல்லிங்கிறா
ஏன் என்னடா குடி குடி கிடைக்கும் குடி பழக்க உடல்நலத்தை கிடைக்கும்
அது அந்த காலம்.
ம்
இந்த காலம் அப்படி கிடையாது.
எப்படி?
ஏன்
குடிய குடியே கெடுக்கும்.
ஆ
சன் டிவி குடும்பத்தையே கெடுக்கும். ஆமா வா வீட்டுல ஒரு குழந்தை அழுதுன்னு வச்சுக்கோ.
அது எப்படிடா ஆ
ஆமா பேர் பேர் கத்தி கிடக்கும் சரி விடு ஆ
பீர் இல்ல பிரியாணின்னு கத்தின்னு இருக்கும். பீர் பீர்னு அழுதுன்னு இருக்கும். அந்நேரத்துக்கு இந்த பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க சரி பால் காசெல்லாம் சொல்லிட்டு கேஸ் மேலே வச்சுட்டு வந்துருவோம்.
ஆமா.
இந்த ஏழு மணிக்கு சுந்தரி சீரியல் போடுறான் பாரு அதை
ஆமா.
சீரியல் போட்டுருவாங்க அதுக்குள்ள
போட்டுருவோம் ஆ, ஐயோ!
சுந்தரி கரெக்டாடா
முன்னாடி அவ குழந்தை ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்குதா அவங்க வீட்டுக்கார சண்டை பண்ணு ஓடுறாண்டியா அப்படின்னு பேசினே இருப்பாங்க.
ஆ. ஆ. ஆ போய்கினே
பால் பொங்கி கேஸ் வழியா போயின்னு இருக்கும்.
ஐயோ போயின்னு இருக்கும்
இருக்கும்
சோறு ஆகுனா சோறை பொல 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 பொலன்னு ஆக்கி போ சோறு ஆகுனா மொத்தம் போக சொல்லணும்
சோறு வச்சு வரீங்கன்னா பொங்க சோறு மாதிரி ஆக்கி வச்சிருவாங்க. குடும்பத்துல சண்டை வராது என்ன வரும்?
அதுக்கு அதுக்கு தான் இந்த பழமொழி.
இதெல்லாம் யாரு குடும்பத்தில் நடக்குது?
என் குடும்பத்தில் நடக்குது.
நடக்கிறது சொல்றேன் வெளியே அசிங்கமா இல்ல உனக்கு?
அதெல்லாம் போய் என்ன கிடக்குது விடுவாய்.
டேய் குடிகார கமநாட்டி. குடிக்காதடா. குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்காதடா.
சொல்ற தேவடி அப்போ எங்க இருந்தா பரவாயில்ல.
யாரு?
காலையில ஆனா தாக்கறக்கிறான் பிளாக்ல எங்கனா விக்குதா கேளு நான் கேளு நான் ஆ ஒரு தத்துவம் சொன்னா கூட யார் சொல்லணும்னு கிடையாதுடா
நானா? டேய் குடிய பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா. சத்தியமா குடிய பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுடா
உனக்கு தானே
ஒரு புள்ளையில ரெண்டு ஆப் இருக்குதுனோ
ஆ
ஒரு ஆப்புல ரெண்டு குவார்டர் இருக்குதுனோ ஒரு குவார்டர்ல ரெண்டு கட்டிங் இருக்குதுனோ ஒரு கட்டிங்ல ரெண்டு ஃபார்ட்டி ஃபைவ் இருக்குதுனோ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்ல ரெண்டு ஸ்கிராட்ச் இருக்குதுனோ ஒரு ஸ்கிராட்சுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூத்தி எண்பத்தி நாலு சொட்டு சத்தியமா எனக்கு தெரியாதுடா
ஆ ஆ ஆ ஆ
பார்ல வேலை செய்யறவங்களுக்கு கூட இது தெரியாதுடா
கம்யூனிட்டி.
ஆ ஆ ஆ.
அச்சா சொன்னாங்க
ஏய்
ஓ ஏங்க அதே நினைச்சு வேதனைப்படாதீங்க
இருந்தாலும் என் மன வேதனையா இருக்கிறது மனசு வேதனைடா
மன்னர் சொல்லிவிட்டார் என்று வேதனை
ஆமா
ஆகையால்
அதோ பார்த்தாயா காட்டு மாரியம்மன் ஆலயம்
ஏய்
காட்டு மாரியம்மன் ஆலயம் ஆமா ஏன் அம்மனை வணங்கத்துக்கா ஆ ஆ
ஆலயம் இருக்கிறது அந்த ஆலயத்துக்கு போகணும்டா டேய் அம்மனை ஏன் வணங்கணும்
சும்மா அம்மனை ஏன்னா வணங்கணும்
ஆ ஆ.
சொன்னாரு
இதான் சரக்கு சொல்லாதடா கெட்ட வார்த்தை என்ன ஏன்டா சொல்லுவ ஆ
டேய் சரி போகட்டும் விடு.
சாமி ஏய்
இருந்தாலும்
அம்மனை ஏன் நம்ம வணங்கணும்
அதானே ஆமா.
அந்த கல்லு மனிதனால் வடிக்கப்பட்ட ஒரு கல்லு அந்த கல்லு எதுக்கு சும்மா இருக்கிறது நம்ம திருவிழா பண்ணிக்கின்னு இதுக்கு லைட்டு கட்டிக்கின்னு
அதானே.
ஏய் ஏய் ஏய்
ஆ?
ஏய் ஏய்
ஏய் ஏய் அறிவுக்குதா இல்லையா அவங்க திருவிழா பண்ணலாம் நமக்கு எதுக்கு நாடகம் வைப்பாங்க?
இதெல்லாம் தேவையில்லாத சரி சரி போ. ஆ.
அடப்பா அடிமடியிலே கை வைக்கிறான் நம்ம அவன்
யா யா
சரிடா அம்மனை வணங்க போவது இல்லைங்க
ஆ வேற என்ன
இன்று என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை
பெண்கள் கூட்டம் அதிகமா வரும்.
ஆமா
ஆமா ஆ
ஆகையால் அதுல ஒரு பெண்ணை பார்க்கணும்.
ஏ
பார்க்கணும் ஆ
எனக்கேத்த பெண்ணை பார்த்து
ஏ
அவள் இஷ்டப்பட்டு நான் இஷ்டப்பட்டான்
விட்டால் இருவருக்க சுகம்.
ஆ சுகம்
சுகம்
நான் இஷ்டப்பட்டவ கஷ்டப்பட்டா
ஆ சூப்பரு
அவள் பிணம்.
வீணா
இதுவே என் பிறவி குணம்
ரைட்டு
ஏ
ஆகையால் போக போறேன்.
அப்படியாப்பட்ட உன்னையே.
அப்பேற்பட்ட என்னைய ஒரு பெண்ணை ஏமாத்துறடா.
எவாவா
வெள்ளிக்கிழமை தோறும் கோயிலுக்கு வரா
வரா
கோயிலுக்கு வரா.
அம்மனை வணங்குறா.
வணங்கடா
என்ன பார்த்து சிரிக்கிறாளோ?
நீ லூசு தெரிஞ்சு போச்சோ?
ஏய் மென்டல சிரிக்கிறாளே இல்லையா?
அவன் பாயிண்ட் புடிச்சான்
பாய்
பாயிண்ட் பிடிச்சுனா இல்லையா அதுதான் பார்த்தேன்
பாயிண்ட்
டேய் என்ன பார்த்து சிரிக்கிறா பதிலுக்கு நானும் சிரிக்கிறேன் சரி பேசலான்னு கிட்ட போனா மாயமா மறைஞ்சிடறாடா ஆச்சாரியில போய் கொத்தனாரு.
ஆ ம் என்னடா ஆச்சரியாகுது ஆச்சரியமாகுது.
ஆ.
அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
இன்று வெள்ளிக்கிழமை மறுநாள் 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 அப்புறம் அப்புறம்
நாளை சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை. திங்கக்கிழமை. செவ்வாய்க்கிழமை. புதன்கிழமை. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை.
ஏய்
சனிக்கிழமை.
இருக்கிறதே ஏழு நாள் தான்டா அதுக்கு மேல எங்க போய்க்கிற நீ பாட்டு
மறுபடியும் அதே மாதிரி தான் வரும்
சரி விடு புலோவில் வந்துச்சு
நீ தனியா போவதானே ஏமாத்திட்டு போறா மூணு பேரும் போய் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கணும் எங்க போனாலும் மூணு பேரும் ஒண்ணா போக கூடாதுங்க முக்கோட்டி சிக்காராதுன்னு சொல்லுவாங்க அதனால ஆளுக்கு ஒரு திசையா போய் கோழி அமுக்கிற மாதிரி அமுக்குறோம்.
வரட்டா தனியா போக ஏமாத்துறா. இன்னைக்கு விடக்கூடாது அவளை ஏன்பா அதனால அவனை விடக்கூடாது.
கோழி
ஓ.
புறப்படு போய் பிடிக்கிறதா
கோழி கோழி கணக்காரா போடா.
அம்மா தாயே அகிலாண்ட கொடி பிரமாண்ட நாயகி ஆதிபரா சக்தி அம்மா சக்தி ஒன்று சமய பதினாறாம் திகழ்ந்து வரக்கூடிய காஞ்சிரை காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி தாயி நீப்ப துறையர நீதி உள்ள சென்னம்மா புத்தகவளத்தோடைய பூங்காவனத்தாயே முத்துமாரி முத்துமாரி ரேணுக பரமேஸ்வரி அம்மா தாயி சேரம்பட்டி எல்லம்மா கூறு ரேணுகம்பா ஆரணி ஹரியந்தம்மா தாயி விநாயக நல்லூர் கிராமத்தில் அமர்ந்தக்கூடிய எட்டு அம்மா தாயே கிராம தேவதையே அம்மா மாதமும் மாறி போட வேண்டும். மக்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் பெற்று எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் தாயே எட்டி அம்மா. நமது கிராமத்தில் பிறந்த ஆணாக பிறந்தவர்களும் பெண்ணாக பிறந்தவர்களும் நம்மை அறியாமல் எத்தனையோ பாவங்கள் செய்திருப்போம். அத்தனை பாவங்களும் இன்றோடு நம்மை விட்டு அகல வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று எட்டி அவனை மனதார நினைத்து அம்மனுக்கு மடிகாணிக்கு செலுத்தி விபூதி வாங்கிட்டு போங்கம்மா. எல்லாம் எழுந்து வாங்க தாய் விபூதி வாங்கிட்டு போங்க. கோவிந்தா!
மஞ்சளிலே நீராடி
ஓடி வாடி அம்மா
குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நின்னருளாடி வந்திடம்மா.
கோவிந்தா!
உடுக்கை பம்மை முரசொலிக்கே
தாயே
உரிமை மேளம் தானொலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா.
ஓடி வாடி அம்மா
மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே விநாயகர்.
கோவிந்தா!
நல்லூர் கோவில் கொண்ட எங்கள் எட்டி அம்மாவே ஆத்தாலே அழைக்கின்றேன். ஓடியா!
ஏந்து வாடா ஏய்.
ஆடி எங்கே எட்டியம்மா வந்திடம்மா
ஓடி வாடி அம்மா
தாயே
கோவிந்தா
கோவிந்தா மேல் மலையனூர் அங்காளி எங்கள் மாக்காளி திருசுலியே குறி சொல்ல வாடியம்மா எங்கள் குலங்காக்கும் எட்டியம்மா அம்மா மலையனூர் அங்காளி என் மாக்காளி திருசூலியே.
தாயே
தாயே!
கோவிந்தா தாயே மகமாயி
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீது ஏறி சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா சுந்தரிய சுந்தரி எங்கள் அங்காள ஈஸ்வரி சுந்தரிய சுந்தரி எங்கள் அங்காள ஈஸ்வரி ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம் அலையனூர் அங்காளியே. தாயே! ஆலய வாசலிலே நீ அலங்கார தோரணமா இங்க பாப்பநல்லூர் எட்டியம்மனுக்கு
தாயே ஓடி வாடி அம்மா எட்டி அம்மா ஓடியா
நாயகநல்லூர் எட்டியம்மனுக்கு அபிஷேக மண்டல பூஜைகளாம் ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் எட்டியம்மா ஆயிரம் கண்கள் கொண்டவனே எங்கள் கிராம தேவதை எட்டியம்மா.
கோவிந்தா தாயே ஓடி வாடி அம்மா
திருவிளக்கின் மொழியினிலே தாய திருவாக்கை சொல்லிடமாம்
ஓடி வாடி அம்மா
மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மங்கை குறி சொல்லிடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா.
ஆமாமா ஓடி வாமா
மாங்கல்யம் காத்திடம்மா எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா. மலையனூர் காளியே தாயே எட்டியம்மா எங்கள் எட்டியம்மா பொங்கல் இட்டோம் எட்டியம்மா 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 உனக்கு பொங்கல் இட்டோம் எட்டியம்மா. எட்டு திக்கும் ஆள்பவளே உமையவளே எங்கள் தெய்வம் அம்மா. எட்டு திக்கும் ஆள்பவளே உமையவளே எங்கள் தெய்வம் அம்மா. எட்டியம்மா எட்டியம்மா உனக்கு பொங்கலிட்டோம் எட்டியம்மா. சிவனின் ஈட பாகத்திலே அமர்ந்தவளே எங்கள் எட்டியம்மா. சிறி இங்கு வந்திடுவாள் தெய்வமே எங்கள் எட்டியம்மா. சிறி நீயும் எழுந்திடுவாய் எங்கள் தெய்வமே எட்டியம்மா. இனந்தோறும் வணங்கிடுவோம் உன்னை மறவோமே என் தாயெட்டியம்மா. எட்டியம்மா எட்டியம்மா உனக்கு பொங்கலிட்டோம் எட்டியம்மா. எட்டு திக்கும் ஆள்பவளே உமையவளே எங்கள் எட்டியம்மா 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 உனக்கு பொங்கலிட்டோம் எட்டியம்மா.